ரேவன் வந்து ஒன்று இருக்குது. காக்காலே பெருசாக இருக்கும் இல்லையா, ரேவன்னு சொல்லுவாங்க. ஏப்பா இவ்வளோ பெரிய காக்கா பார்க்குறாங்க, அதுவும் அண்டங்காக்கா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அப்பா இந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்லேயும் ரேவன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஊர் காக்கா கிடையாதுங்க, அதோட பெருசு. பசங்க பாருங்க ஜாலியாக இருக்காங்க. இது சாஃப்ட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, ஹார்டுன்னு சொல்ல முடியாது. பட் சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு ஹாய் ஹாய் மேன் ஹாய். பாருங்க அதோட உடல் அமைப்பு பாருங்க. இந்த குளிரை தாங்கிறதுக்காகவே அது உடம்பு மேலே வந்து பயங்கரமான ரோமங்கள் வளர்ந்துருக்கு. டேய் யாரா நீ? லோக்கல் கையா? இவன் லோக்கல் கைங்க.